இந்த பையன் வந்து அது மாதிரி இல்லை, இவன் வந்து குடும்ப பெண்கள் மேல கையை வைக்கிறேன், அதான் இங்க இருக்கிற பிரச்சனை, அதான் சிக்கல். நீங்க வேணா அதை போட்டு பாருங்க. அவர் பெரிய நித்யானந்தா, இவர் குட்டி நித்யானந்தா, அவ்வளவுதான் வித்தியாசம். அவர் வந்து சினிமா நடிகையோட ஆடுவார், ஆனா சினிமா பாட்டுக்கு ஆட மாட்டார். இவர் சினிமா பாட்டுக்கு ஆடுவார், ஆனா சினிமா நடிகையோட ஆட மாட்டார்.
என்ன ஒரு வேறுபாடு கண்டுபிடிச்சிட்டீங்க நீங்க?
அதான் அதுல முக்கியமான வேறுபாடு.
சரி.
அது வந்து இளம் பெண்களா பார்த்து, கல்லூரி பெண்கள், குடும்ப பெண்கள். அப்ப அவரை விட அயோக்கிய பையன் இல்ல. ஆஸ்திரேலியா செட்டில் ஆகி அங்கே இருக்கிறதே பிறப்பிட்டு போனது.
சரி,
இப்போ அங்கிருந்து பிறப்பிட்டு வர்றதுக்கு என்னன்னா, இவங்க பாட்டை போட்டாக்கிட்டலாம் எடுத்துட்டாங்க. முக்கியமான நடிகையோட போட்டாவே இருக்கான் சேர்ந்து.
என்ன சொல்றீங்க?
ஆமாங்க, இவன் பயங்கர சேட்டக்கார பையல இருந்துக்கிறாங்க. அவர் மேல பல குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. அவர் சிறைச்சாலைக்கு செல்வதற்கான அனைத்து வகையான தஸ்தா வஸ்துகளும் கையில கிடைச்சிருக்கு கவர்மெண்ட்டுக்கு. அதனால வந்ததுமே நேரா அவர் ஜெயில போட்டுருவாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. மாணவர்களுக்கான தொலைநோக்கு, அழகான சொல்லாடு, தொலைநோக்கு பார்வையோடு, பார்வையற்றவராக இருந்தாலும் கூட தொலைநோக்கு பார்வையோடு கேள்வி கேட்கிறார்.
தொலைநோக்கு பார்வையோடு
கேள்வியை கேட்கும் பொழுது
இப்ப இந்த மூன்றாம் விழியுடையோருங்கிறது பொருத்தமா இருக்கு அவருக்கு.
நான் சரியா இருக்குல்ல, அதான் நான் மூன்றாம் வெளி உடையவர்னு ஆரம்பத்திலே சொன்னீங்க. அந்த வார்த்தையில இந்த சொல்லாடலை பயன்படுத்தினீங்க.
ஆமா ஆமா.
யோசிச்சு பண்ண மற்ற எல்லாருமே அமைதியா இருக்கிறாங்க.
ஆமத்தின் உச்சத்தில் தான் கடவுள் இருக்கிறான்னு சொல்லியிருக்காருங்க.
புதிய கண்டுபிடிப்புங்க
சாட்டை துரைமுருகனே பேட்டி எடுத்துக்காருல்ல.
எடுத்துவிட்டாப்லையா? என்ன சொல்றீங்க?
என்ன அது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பேட்டி பார்க்கலையா நீங்க?
நான் பார்க்கலையா? அது சரி,
பாடுறேன் போடுற பாருங்க.
பயங்கரமா ரெண்டு பேரும் என்ன, அப்ப அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணிக்கிறாங்க அதையும் நம்ம கண்டுபிடிப்போம். கரெக்டா?
வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை விடுதலை சிறுத்தை கட்சியின் மாநில இளைஞரணி செயலாளர் திரு சங்கத்தமிழன் அவர்கள். வணக்கம் தோழர், ரொம்ப நாளாச்சு, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் தோழர். ஆமா தோழர், ரொம்ப நாளாச்சு நம்ம சந்திச்சு.
ஆமா,
ஆனா உங்க கழகத்தை வந்து டெய்லி நாங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம்.
நிச்சயமா நிச்சயமா.
அறச்சீற்றத்தை, அறக்கழகத்தை வந்து நாங்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஆமா, உங்களுக்கு ஊர்க்கார தெரியாதான்னா அதனால.
ரொம்ப சிறப்பு, வாழ்த்துக்கள். நல்லா சிறப்பாக வந்து நீங்கள் வந்து களப்பணியாற்றுக்கிறீங்க.
நன்றி நன்றி தோழர், மிக்க நன்றி தோழர். இப்போ என்னன்னா, சரியான கட்டத்துக்கு சரியான இஷ்யூக்கு தான் வந்திருக்கீங்க. குறிப்பாக மகாவிஷ்ணு பார்த்துருப்பீங்க, ஒரு பார்வையற்ற ஆசிரியர், என்ன சொல்றது, மூன்றாம் விழியுடையோர் அப்படின்னு கலைஞரால் போலப்பட்ட மாற்றுத்திறனாளி என்று பகுத்தறிவு மண்ணில் அந்த ஊனமுற்ற விஷயத்தையே தலைகளாக புரட்டி போட்ட மண் தான் இது. அவர் தான் பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தை தட்டி கேட்டிருக்கார், பார்த்துருப்பீங்க. இது எப்படி நடக்குது? சமூக நீதி மண்ணுன்றோம், பெரியார் மண்ணுங்கிறோம், இது எப்படி வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் ஊடுருவ விட்டார்கள்? பள்ளிக்கல்வித்துறை என்ன கவனமா இருக்கா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்விகள் பொதுவாக இருக்கிறது. ஆனாலும் கூட பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் உடனடியாக தடாலடியாக நடவடிக்கை எடுத்துக்கிறார். இன்னைக்கு அவங்க ஆசிரியர் கூட ரைடு செய்யப்பட்டிருக்கு வச்சுக்கோங்க. இது ஒரு பக்கம் இருக்கு. இது முளைக்கிறது சரியா? இப்படி ஒரு அறிகுறி சரியான்னு இருக்குல்ல, எப்படி பாக்குறீங்க நீங்க?
அதாவது மதுரை மண்ணில் உட்காந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறேன்.
ஆமா,
மதுரை வந்து பல வரலாற்றுக்கு முக்கியத்துவமான ஒரு மண், அது யாருமே மறுக்க முடியாது.
கண்டிப்பா.
அந்த மண்ணுல இருந்து ஒரு பைத்தியக்காரன் பிறப்பிருக்கான் பாருங்க. அதுவும் வந்து நம்ம மஞ்சள்லாம் போய் பார்ப்போம், அலங்காநல்லூர்.
அழகானது.
அந்த அலங்காநல்லூர்ல வந்து அதுவும் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் பிறந்தானான்.
ம்.
பிறந்து அவன் வந்து வரலாறு சொல்றேன். அவன் பேர் வந்து மதுரை மகா மகான்.
ஆமா.
அவனை அறிவிச்சுக்கிறது மதுரையை சேர்த்துக்கிட்டு.
ம்.
இப்போ கொஞ்சம் அப்படியே வந்து இந்த காமெடி கிமெடி வேலையெல்லாம் பண்ணியிருக்கிறேன், ஸ்டாண்டப் காமெடி அதெல்லாம் பண்ணிக்கின்னு இது பண்ணியிருக்கிறேன்.
ஸ்டாண்டப் கண்டுபிடிக்கலையா?
அவன் இப்போ யோசித்து பார்த்துருப்பான் முருக்கு, காமெடி பண்ணாலும் மக்கள் சிரிக்க மாட்டேறேன், மக்களே காமெடி ஆக்கிடுவோம்.
ம்.
அப்போ அதுக்கு ஒரே வேலை வந்து நம்ம வந்து ஆன்மீகத்தில் குதிப்போம். குதிச்சு நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, அது மதுரைக்கார பையெல்லாம் நமக்கே யோசிக்க வேண்டியிருக்கு, நமக்கு கேவலமாக இருக்கு.
ம். ம். சரி.
நம்ம வெளியில போய் எங்கே போனாலே நாங்களாம் மதுரைக்காரங்களான்னு தைரியமாக சொல்லுவோம்ல. இது மாதிரி பைத்தியக்காரத்தனம் எவனும் மதுரைக்காரன் பண்ணதை வரலாறு இல்லை.
ஆ.
ஃபஸ்ட்டு தனமாக இவன் பண்ணியிருக்கிறான். இவன் என்ன பண்ணியிருக்கிறான்னா, இளம் பெண்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, கிடைச்ச செய்திங்க.
ம். என்ன சொல்றீங்க?
அந்த பெண்களை, ஆமாங்க, பெண்களையெல்லாம் வந்து இவன் வந்து இதுலேயே பேசி, இவன் காமெடியை நல்லா பேசுவான்ல, பெண்கள் வந்து காமெடிக்கு மயங்கிடுவாங்கல்ல, அதில் தான் முதல்ல ஒரு டீமை உருவாக்கியிருக்கிறேன்.
இது ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. ம். ம். சரி.
அந்த டீமுகளெல்லாம் உருவாக்கிக்கிட்டு எல்லாரையும் கொடைக்கானல் பக்கம் தானே, அங்கே கூட்டி போயிடுறது.
ஆமா.
3 நாள் 4 நாள் பார்த்துருக்கீங்களா டான்ஸ்?
ஆமா, ஒரு ஆடியோ வந்திருக்கு, வீடியோ வந்திருக்கு, அதை சொல்றீங்களா?
நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
ஆமா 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 ஆமா.
அங்கே போய் டான்ஸை போடுறது. இது மட்டும் இல்லாமல் இப்போ என்ன அதுக்கும் ஒரு குரூப் திரிவான்ல.
ம். ம்.
இப்போ நித்யானந்தான்னு ஒருத்தர் திரிவார், பார்த்துக்கலாம்.
ஆமா, அது பிரபலம்ல.
பயங்கரமாக டான்ஸ் ஆடுவார்.
ஆமா.
இவருக்கு அவருக்கு என்ன வித்தியாசம்னா, அவர் பெரிய நித்யானந்தா, இவர் குட்டி நித்யானந்தா, அவ்வளோதான் வித்தியாசம். அவர் வந்து சினிமா நடிகையோட ஆடுவார், ஆனால் சினிமா பாட்டுக்கு ஆட மாட்டார்.
ம்.
இவர் சினிமா பாட்டுக்கு ஆடுவார், ஆனால் சினிமா நடிகையோட ஆட மாட்டார்.
என்ன ஒரு வேறுபாடு கண்டுபிடிச்சிட்டீங்க நீங்க?
அதான் அதுல முக்கியமான வேறுபாடு.
சரி.
அது வந்து இளம் பெண்களா பார்த்து, கல்லூரி பெண்கள், குடும்ப பெண்கள்.
ம்.
அப்ப அவரை விட இவன் அயோக்கிய பையன்ல. இவன் வந்து ஒரு சினிமா நடிகையை கூட்டியாந்து அவங்களோட டான்ஸ் போடுறது, ஆட்டத்தை போடுறத ஒரு தமிழ்நாடே பார்த்துச்சுல.
இது சொல்றது ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. ம்.
இந்த பையன் வந்து அது மாதிரி இல்லை, இவன் வந்து குடும்ப பெண்கள் மேல கையை வைக்கிறேன், அதான் இங்க இருக்கிற பிரச்சனை, அதான் சிக்கல். நீ வேணா அதை போட்டு பாருங்க.
ம்.
போட்டுட்டு இப்போ இவன் பையன் வந்து உண்மையிலே தப்பிச்சு ஓடுனதே இங்க அதான் தப்பிச்சு ஓடுனதுங்க.
அவர் ஆனா இப்ப வீடியோ போட்டார்ல,
ஓடுனதுமே இப்ப வந்து போலீஸ் தான் விரட்டிட்டான்.
நான் ஓடி ஒளிய வேண்டிய அவசியம் இல்லை, தமிழ்நாட்டுக்கு வருகிறேன், சட்ட திட்டங்களுக்கு கட்டுப்படுகிறேன்.
உன் ஆபீஸை ரைடு விட வந்தேன், இப்போ வர்றாப்புல ஒரு நீ கட்டுப்படு வா, உன்னை தூக்கி உள்ளே ஓட போறாங்க, அது வேற பிரச்சனை. இல்லைன்னா உங்க வீட்டில் எல்லாரும் தூக்கிடுவோம், உன் ஆஃபீஸ்லாம் வந்து முடைக்கிறோம்னதுமே உள்ள நிறைய தஸ்தா வஸ்துக்கள்லாம் வச்சிருக்காங்க, எனக்கு குடிபட்டு இருக்கு நிறைய வீடியோக்கள், ஆடியோக்கள்.
ம். ம். இந்த ரைடு இல்லையா?
ஆமாங்கய்யா, ஆமா, அது செய்தி உங்களுக்கு தெரியாம இருக்கலாம், நீங்க வந்து இப்படி யோசிச்சுட்டு இருக்கிறீங்க.
என்ன அப்படி? சரி.
அதுதான் வர்றேன் பையன் ரிட்டர்ன் ஆகி, இல்லைன்னா வர்றது இல்லை.
ம்.
அவனுக்கு ஆஸ்திரேலியா நல்ல செட்டப் இருக்கான்.
சரி.
செட்டப்னா எல்லாம் அங்கேயே பெரிய ஆட்டம் மாதிரி. நம்ம அந்த சாமியார் கூட பரவாயில்ல, ரஜினிஸ்னு ஒருத்தர் ஒரு காலத்துல இருந்தார் பார்த்தீங்களா?
ஓஷோ. ஆமா,
அவர் கூட ஓரளவுக்கு ஒரு சித்தாந்த ரீதி அவர் போய்க்கிருந்தாரு. அவனை தத்துவ ரீதியாக வருவார், பேராசிரியர் கரெக்ட்.
அவர் நிறைய தத்துவவாதிகள், நிறைய தத்துவம் பேசுற தத்துவ பேராசிரியருங்க அவரு.
ஆனால் இந்த பையன் அப்படி இல்லவே, படிக்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை, சும்மா அப்படியே சுற்றி திரிஞ்சுட்டு இவன் வந்து அப்படி இந்த சினிமா கினிமா படம் கூட ஒன்று பண்ணிக்கிட்டு இருந்தாப்புல. நான் படம் ரிலீஸ் ஆக போகுது, படம் ரிலீஸ் ஆக போகுது.
ஆமா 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 ஆமா, அது சொல்லுங்க. ஆமா ஆமா.
அதே மாதிரி உள்ளே போனீங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்கும். காம இச்சைகளை பற்றி அவன் பேசின பேச்சு கொஞ்சம் நஞ்சம் இல்லை. நீ காமத்தின் மூலமாகவே ஆண்டவனை அடையலாம்ன்றேன்.
காமத்தின் உச்சத்தில் தான் கடவுள் இருக்கிறான்னு சொல்லியிருக்காருங்க.
புதிய கண்டுபிடிப்புங்க
சாட்டை துரைமுருகனே பேட்டி எடுத்துக்காருல்ல.
எடுத்துவிட்டாப்ல.
என்ன சொல்றீங்க?
என்ன இது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பேட்டி பார்க்கலையா நீங்க?
நான் பார்க்கலையே. அது சரி,
பாடுற போடுற பாருங்க.
பயங்கரமா ரெண்டு பேரும் என்ன அப்ப அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணிக்கிறாங்க அதையும் நம்ம கண்டுபிடிப்போம் கரெக்டா. அது மாதிரி இந்த வேலையெல்லாம் வெற்றி வேலையெல்லாம் நிறைய செஞ்சிருக்கிறாப்புல.
சரி. ம் ம்
அங்க சுத்தி இங்க சுத்தி பண்ணி முடிச்சுட்டு நேரா வந்து பள்ளி கல்வித்துறை மூலமா போனாரா இல்லை எதுல போனான்றது இப்போ வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க.
ம்
அது வேற பிரச்சனை.
ம் ம்
உள்ள போய் சென்னையில முக்கியமான ஒரு அந்த பள்ளிகள் அசோக் நகர்ல நம்ம ஆபீஸ் பக்கத்துல தான் அந்த ஆசிரியர்லாம் இப்போ பேசியாச்சு.
ஆமா. ம். சரி.
அவரோட நம்ம சந்திக்க போறோம் நாங்கள் மண்டே அவரை.
Okay okay okay.
அந்த ஆசிரியர் வந்து நீங்க சொன்ன மாதிரி நிறைய பேர் நம்மள்ட்ட கேள்வி கேட்பாங்க, பெரியார் என்னடா செஞ்சார் என்னடா செஞ்சாருன்னு பாத்திருக்கீங்களா?
ம். ஆமா ஆமா. இப்பயும் கேட்கிறாங்கல்ல.
நம்மள்ட்ட கேள்வி கேட்பாங்க.
ஆமா ஆமா.
தந்தை பெரியார் செஞ்சது என்னன்றத இப்ப 2-3 நாளைக்கு முன்னாடி நடந்த நிகழ்வு. ஒரு பள்ளிக்கூடத்துல பள்ளி மாணவர்களை வைத்துக்கொண்டு இளம் தளிர்களை வைத்துக்கொண்டு நீ வந்து ஒரு மூடநம்பிக்கை கருத்துக்களை பரப்பும் பொழுது அங்கிருந்து பரப்புறாள் ஒருத்தர், அவருக்கு பிறவியிலே வந்து கண்ணு தெரியான்றது வேற, ஆனால் அவர் தான் கண் உள்ளவர். அது இன்னும் சொல்ல போனா அந்த நுட்பமாக போர்காஸ்டா வருங்காலத்தை உணர்ந்து மாணவர்களுக்கான தொலைநோக்கு, அழகான சொல்லாடு, தொலைநோக்கு பார்வையோடு, பார்வையற்றவராக இருந்தாலும் கூட தொலைநோக்கு பார்வையோடு கேள்வி கேட்கிறார்.
ம். தொலைநோக்கு பார்வையோடு.
கேள்வியை கேட்கும் பொழுது
இப்ப இந்த மூன்றாம் விழியுடையோருங்கிறது பொருத்தமா இருக்கு அவருக்கு.
நான் சரியா இருக்குல்ல, அதான் நான் மூன்றாம் வெளி உடையவர்னு ஆரம்பத்திலே சொன்னீங்க. அந்த வார்த்தையில இந்த சொல்லாடலை பயன்படுத்தினீங்க.
ஆமா ஆமா.
யோசிச்சு பண்ண மற்ற எல்லாருமே அமைதியா இருக்கிறாங்க. அவர் சொல்ற நீ பேசுறதே தப்பா நிறுத்துறான்றாரு.
ம். What is this? அப்பைக்கு அங்கனே கொஸ்டின் பண்ணிட்டாரு.
அங்கனே கேட்கிறாப்புல. இல்லைன்னா மேம்பாடு ஏதாவது பேசி பேசி பிள்ளைகளை வந்து மனதை வந்து மாத்தி விட்டுருப்பாங்க.
போன ஜென்மத்துல பண்ண பாவம், பாவத்துல இன்னைக்கு வந்து நீ ஏழையா இருக்கிற, பணக்காரனா இருக்கிற, கூணா இருக்கிற, கூடா இருக்கின்ற.
இப்ப இதுக்கும் பிராமணிய கோட்பாட்டுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? பிராமணியத்துடைய மைய புள்ளி அதானங்க.
ம் ம்
மைய புள்ளியை நாங்களாம் பிராமணனா பிறந்திருக்கோம், நாங்கள் புண்ணியம் செய்தவர்கள். நீங்களாம் சூத்திரனா பிறந்திருக்கீங்கன்னா நீங்க பாவம் செய்தவங்க அப்படிதான் அதுவே சொல்லுது.
ம்.
அதே சொல்லாடல இவன் வேற வார்த்தையால் வேற வடிவத்துல பள்ளி மாணவர்களிடம் கேட்கிறார். அந்த நேரத்தில் ஒரு அவர் உண்மையிலே ஒரு டாக்டரேட், நீங்க சொன்ன மாதிரி டாக்டரேட் வாங்கிய படித்து முன்னேறியவர்.
ஆமா. பகுத்தறிவு.
இன்னும் சொல்லப்போனா அவங்க மனைவிக்கு வந்து மாற்றுத்திறனாளின்றாங்க.
ஓ.
அவங்களுடைய பிரதருக்கும் ஒருத்தருக்கும் இது மாதிரி மாற்றுத்திறனாளி இருக்காங்களாம்.
ஓகே.
ஆனால் எங்கனையுமே ஒரு சிறப்பு மூலமாக அவர் இந்த இடத்துக்கே வரலையா, எல்லாமே படிப்பின் மூலமாகத்தான் அந்த பதவிக்கு வந்திருக்காரு.
ம். ஓ.
உங்களுக்கு இப்போ வந்து சிறப்பு ஒதுக்கீடுலாம் இருக்குல்ல, அதை எதுலையுமே சேரலையா.
ஆமா ஆமா.
படித்து தனது படிப்பின் மூலமாக அந்த இடத்துல வந்து வந்து உட்கார்ந்தவர் சரியான கேள்வி கேட்கிறாரு.
ம்.
கேள்வி சாதாரண கேள்வி இல்லைங்க, நேரடியாக வந்து அட்டாக் பண்ணி நிப்பாட்டுறாரு.
ஆமா. ம்
நான் இந்த தருணத்துல வந்து அங்க இருக்கிற பள்ளியில் இருக்கின்ற அந்த மற்ற ஆசிரியர்களும் கேள்வி கேட்கிறேன்.
ம் ம்
ஆசிரியர்கள் கூட இவரை தான் தடுக்கிறாங்களே தவிர அவரை போய் தடுக்க யாருமே போல. பாத்தீங்களா?
ம்.
அதை நேரடியாக நீங்க பாருங்க, பார்க்கும்போது தெரியுது.
ஆமா ஆமா.
ஆனா
இவரத்தை கன்வின்ஸ் பண்றாங்க, பார்த்தாலே தெரியுது.
இதுல வந்து ஒரு சிறப்பு என்னன்னா, நம்ம தமிழக முதல்வரை இதுல உண்மையில் நம்ம பாராட்டியாக வேண்டும்.
ம்.
இன்னைக்கு வந்து அவர் வெளிநாட்டுல போய் உட்கார்ந்துருந்தாலும் கூட இன்னைக்கு உடனே அதற்கு அறிக்கை கொடுத்தாரு பாத்தீங்களா?
ஆமா.
அறிக்கை விட்டுருக்காரு.
அறிக்கை கொடுத்தாரு. அதே நேரத்தில் ஆமா, அதே நேரத்தில் வந்து நம்ம கல்வித்துறை அமைச்சர் நம்ம நண்பர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களும் ஏன் பள்ளிக்கூடம் நடந்துருச்சு, ஏன் டிபார்ட்மெண்ட் நடந்துருச்சு, இலாக்கா நடந்துருச்சு, ஏன் ஆசிரியர் திட்டிட்டோம், நான் உன்னை விட மாட்டேன் இருக்காப்புல.
அறிவியல் மனப்பான்மை தான் கல்வி உயர்த்தும் இருக்காரு. மாணவர்கள் உயர்த்தும். அன்பில் மகேஷ் ஏன் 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 ஆசிரியரை வந்து திட்டிட்டு
நிச்சயமாக அவரை வந்து நீங்க இதை மட்டும் இல்லை, அவர் மேல பல குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. அவர் சிறைச்சாலைக்கு செல்வதற்கான அனைத்து வகையான தஸ்தா வஸ்துகளும் கையில கிடைச்சிருக்கு கவர்மெண்ட்டுக்கு. அதனால வந்ததுமே நேரா அவர் ஜெயில போட்டுருவாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை.
இல்ல, ஒரு பள்ளி கல்வி, ஒரு பள்ளியில நடந்த ஒரு பேச்சு, அவர் பேசுனது தவறுதே, முறையற்றதே, மாற்றுக்கிறது கிடையாது, மூட நம்பிக்கையானதில்ல, எல்லாருக்கும் மாற்றுக்கிறதுக்கு முடியாது, படித்தவர்கள் மத்தியில் அதான் இருக்குன்னு வச்சுல. ஆனால் பிஜேபி கட்சிக்காரர்கள் அவர் என்ன அப்படி என்ன தப்பா பேசிட்டாரு? அவர் பேசுனது ஆன்மீகம் தானே. பூர்வ ஜென்மத்துல ஏன் வந்து பூர்வ ஜென்மத்துல திருக்குறளோட பூர்வ ஜென்மத்தை பேசியிருக்குல்ல, அதை எப்படி நீ அவரை மட்டும் டிபேட் பண்ணலாம்? அப்போ பண்பாடு கலாச்சாரம் என்ன ஆகுதுன்னு கொதிக்கிறாங்களே.
இல்லை இல்லை, இதுல வந்து அந்த பைத்தியக்கார பயல்களுக்கு நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். திருக்குறள்ல எந்த இடத்துலையுமே ஊழியை பற்றி அதுதான் பெருசுன்னு எங்கனையும் பேசவே இல்லை. ஊழியின் உட்பக்கம் காண்பர் உழைவின்றி தாளாது உணற்றுபவர், தெய்வத்தால் ஆகாதினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும்.
கூலிதர்
இதெல்லாம் சின்ன பிள்ளை இருந்து நம்ம படிச்சு வந்திருக்கேன். இந்த பாக்கி இந்த பிஜேபி காரங்க இருக்கிறாங்க பார்த்தீங்களா, மாட்டு மூலக்காரங்க, அதுவும் பேசுது, ஒரு மாமியும் பேசுது, மயிலாப்பூர் மாமி பயங்கரமா பேசுது.
அஸ்வத்தாமன் கொடுத்துருக்க, அஸ்வத்தாமன் பேசுறாருல்ல. ஆமா, அவன் பயங்கரமா பேசுறாங்களே. அப்ப நான் திருக்குறளை நீங்க தடை பண்ணிடுவீங்களா அப்பெல்லாம் கேக்குது.
எப்படி கேட்கிற ஔவையார் தடை பண்ணிடுவா? டேய், ஔவையாரு எங்க ஆள்றா, எங்க மக்களுக்காக இன்னும் சாதி இரண்டொழிய வேற்று என்னமோ நல்லா இருக்குல்ல, இட்டார் பெரியார் இடாதார் இழிகுலத்தார்.
பிச்சை புகினும் கற்கள் நன்றின்னு சொல்றாங்கல்ல, அதெல்லாம் வேற்றுமை. ஜாதி இரண்டொழிய வேற்றுமை.
இதெல்லாம் நம்ம அவங்களுக்குனால பழைய படிச்ச ஞாபகப்படுத்த வேண்டியதா இருக்கு.
ஆமா,
அது எவ்வளவு விவரமா கொண்டு போறாங்க பாருங்க. நீ உடனே திருக்குறள் நீங்க நிப்பாட்டிடுவீங்களா, ஔவையாரை நிப்பாட்டிடுவீங்களா, தூக்கிடுவீங்களா?
அவங்க மனுவையோ கீதையை பத்தி பேச மாட்டாங்க. இன்னும் திருக்குறளுக்கு இவங்க திடீர்னு அக்கறையான மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்களே.
அதாவது நீ இப்போ கரெக்டாக பாயிண்ட்டை பிடிச்சிட்டீங்க. இவங்க வந்து பகவத்கீதை பேசுறதுக்கு துப்பு இல்லை தமிழ்நாட்டுக்குள்ள, மனுவை பத்தி பேசுறதுக்கு துப்பு இல்லை, அவன் பேருனா கோட்சேவை பத்தி பேசுறதுக்கு துப்பு இல்லை, கோல்வாழ்க்கரை பத்தி பேசுறதுக்கு துப்பு இல்லை, அவங்க குரூப்பில் இருக்க எவனை பத்தியும் பேசுறதுக்கு துப்பு இல்லை.
ம் ம்
இவங்க பூரா நம்ம ஆட்கள் எடுத்துக்கிட்டு அப்படியே வந்து பேசுறாங்க.
ம் திருக்குறள் நாளைக்கு தூக்கிறீங்களா?
ஆடே அப்பா, ஒரு கருத்து சொன்னாங்க.
அவரு அஸ்வத்தாமன்
உண்மை இல்லை இல்லை இல்லை, ஒரு முக்கியமான கருத்து இது கேளுங்களேன், பெரிய ஜோக்கா இருக்கும்.
சொல்லுங்க சொல்லுங்க.
அந்த குறளை சொல்றேன் அவன். இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு.
ம்
இது சின்ன பிள்ளைக்கு கேட்டா கூட இதுக்கு விளக்கம் தெரியும். அகனே கேட்டிருந்தா கூட பிள்ளை சொல்லியிருக்குங்க. அது தெளிவா சொல்லுறாரு திருவள்ளுவர். என்ன சொல்றாரு? இருள் சேர் இருவினையும் சேரா, அதாவது இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மற்ற. அதாவது இதுக்கு டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி குரலை வைத்து விளக்கம் கொடுத்திருக்கிறாரு. அறிஞர் பெருமக்களை கொடுத்திருக்காங்க.
ஆனா கலைஞர் விளக்குறை படிக்காதீங்கன்றார்ல அவரு.
அவர் கொடுத்த விளக்குரை நான் இப்ப கொடுக்க வரேன். அவர் என்ன சொல்றாருன்னா, நீ வாழ்க்கையில வந்து ஒரு புகழை அடைய வேண்டும் என்றால், அந்த புகழுக்காக நீ உழைக்க வேண்டும் என்றால், உனக்கு வந்து இன்பம் துன்பம் ரெண்டையுமே, ஒரு மனிதன் நல்லது நடக்கும் கெட்டது நடக்கும், ரெண்டையுமே சமமாக பார்க்க வேண்டும்.
ம் நடக்கணும் சமமாக.
இதுதான் இருக்கிற தத்துவங்களே மைய கருத்து.
ம்
எல்லா தத்துவ மேதைகளும் இன்னமும் நம்ம இவங்க சொன்ன மாதிரி இந்த ஆன்மீகம் அதுன்னு பேசுறாங்களே, நம்ம நேராக புத்தர்கிட்ட கூட போவோம்.
ம் ம்
புத்தர் இருக்கிறாரு, இது வள்ளலார் இருக்கிறாரு, நம்ம இன்னும் சொல்ல போனா அவங்க போயிட்டு இருக்கிற வேணந்தர் இருக்கிறாரு.
ம்
இவரெல்லாம் எங்கேயுமே பேசுறாங்க. வேணந்தர் பேசுற முக்கியமான கருத்து, உன் விதியை நீயே தீர்மானிக்க வேண்டும்.
ம்
அவர் சொன்ன தத்துவங்க.
புத்தன் சொல்றாரு, புத்தன் வந்து மறுபிறவி அது இது எதுவுமே இல்லைன்றாரு.
அவரும் மாட்டுக்கறி சாப்பிடாம ஒரு இந்துவா இருக்க முடியாதுன்னு சொல்லி பேசியிருக்காருல்ல, சொல்லியிருக்காரு.
இருக்க முடியாது சொன்னவர் தானே? ஆமா, சுவாமி விவேகானந்தர்.
அதை ஏத்துக்குவாங்களா என்ன?
அப்ப அதான் சொல்றேன், இது மாதிரி சித்தாந்தத்தை சொல்வதற்கு உங்களுக்கு தைரியம் இல்லை. நீங்க என்ன பண்றீங்கன்னா, எங்கள் திருக்குறளை எடுத்துக்கிட்டு, எங்க ஔவையார் எடுத்துக்கிட்டு திருக்குறள் திருக்குறள்னு இவ்வளவு போட்டு போடுறாங்களே, அந்த மாமியார் கிட்ட
ஆனா திருக்குறள் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, திருக்குறளவே நாளைக்கு வந்து பாடத்துல இருந்து வெட்டுருவாங்க, பாடத்துல இருந்து எடுத்துருவாங்கன்னு பயமா இருக்குன்றாங்கல்ல, அச்ச உணர்வு வெளிப்படுத்துறாங்களே.
பயமா இருக்கும், ரொம்ப அவங்க பயப்படுறாங்க. அதாவது ஆடு ஆடு வந்து என்னமோ சொல்லுவாங்களே, ஓனாய் வந்து அழுதுச்சு.
ஆடு நினையுதுன்னு ஓனாயி.
அந்த பழைய கதை தான் இவங்க கதை.
சரி.
இவங்க கதைகளுக்கு நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். அந்த சங்கி குரூப்புகளுக்கு அவன் உட்பட அந்த தம்பி அவன் வந்து எப்படி தான் நம்ம தமிழ் பையன் தான், இதான் எப்போ அதுக்கு கருத்து பேசணும் அப்படின்னு அவன் சங்கி பையன் தான்.
ம் ம் ம். சரி.
எல்லாம் சொல்றேன். இந்த திருக்குறளை ஒரு காலத்துல தீயில எரிஞ்சதெல்லாம் உண்மைதான். அழிஞ்சு போறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்கும்போது இதை மீண்டும் கொண்டு வந்தவர் யார்? எல்லிஸ் பிரபு. அது மட்டுமல்ல, அது கொண்டு வரதுக்கு முக்கியமா இருந்தவர் யார்? அயோதாச பண்டிதருடைய அவங்க தாத்தா.
தாத்தா.
ரைட் தான். இந்த வரலாறு எதுவுமே தெரியாம இன்னைக்கு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இன்னைக்கு அதுக்கு வந்து ஒரு பெரிய சிலையவே அமைத்து, அந்த சிலைக்கு வந்து இன்னைக்கு வரலாற்று சுனாமினால கூட பாதிக்காத ஒரு சிலை, அதுக்கு ஒரு தத்துவத்தை எழுதியிருக்கிறார் குறளோவியம் என்று.
133 அடியில. ம்.
அது எழுத யாரு? திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் தானே கலைஞர், டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி தானே.
கலைஞர் தான்.
இப்ப இவ்வளவு நுட்பமாக நம்ம இருக்கும் பொழுது இவங்க பிறப்பிட்டு வர்றாங்க, எங்க விட்டுறா எங்க விட்டுறான்னு. இதுதான் இங்க இருக்கிற பெரிய ஹரியானால 2-3 நாளைக்கு முன்னாடி அங்க வந்து ஒரு 12வது படிக்கிற மாணவன், 12வது படிக்கிற மாணவங்க அவன் போய்கிட்டு இருந்திருக்காங்க, மாட்டுக்கறி வச்சிருக்கான்னு சொல்லி விரட்டி போய் 25 கிலோமீட்டர் விரட்டி சுட்டே விட்டாங்க.
ம்.
சுட்டு விட்டாங்க பிரதர். சுட்டு புட்டதுமே அவங்க கவர்மெண்ட்ல என்னமா சொல்றாங்க, அவனை கூப்பிட்டு என்கொயரி பண்ணதுக்கு நாங்க முஸ்லீம் நினைச்சு சுட்டு விட்டோம்.
போய்.
அந்த பேரோட சொல்றேன் பாருங்க, ஏன்னா இதெல்லாம் முக்கியமான கருத்து, வெளியில கொண்டு வரல.
ம் ம் ம்
அந்த பையனுடைய பேர் வந்து ஆரியன் மிஸ்ரா.
ம்.
ஆரியன் மிஸ்ரான்ற ஒரு இந்து பையனை விரட்டி போய் சுட்டு கொலை பண்ணிட்டாங்க. அப்ப இந்த புத்தி எங்க இருந்து வருது யோசிச்சு பாருங்க. இது ஒன்றோட ஒன்று தொடர்பு. அதுக்காக தான் சொல்றேன்.
இப்ப அந்த பையன் செஞ்ச பாவம் என்ன?
என்ன பாவம்? அதுதான் நான் வர்றேன். என்ன பாவம்? அவன் பாட்டு ரோட்டில் நடந்து போறது தப்பாங்க.
ம் ம்
அப்ப நீ எல்லாமே நீ வந்து உனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு நீ வந்து மதத்தின் பெயரால் பாவ புண்ணியத்தின் பெயரால் நீ போடுவது தவறு. அந்த கருத்தை ரொம்ப நுட்பமான கருத்து சொல்றேன். இதே கருத்தை வந்து புத்தர்கிட்ட கேட்கிறாங்க அந்த காலகட்டத்திலங்க. புத்தர் தெளிவா சொல்றாரு, ஒரு அரசாங்கமோ இல்ல ஒரு ஒடுக்குமுறைக்கு ஆளாக்கக்கூடிய ஆளுமை படைத்தவர்கள் செய்கின்ற பாவங்க தான், அதை போய் இவங்க மறைக்கிறதுக்கு பாவ புண்ணியம் சொல்லிக்கிறதான். இப்ப ஆக்சுவலா ஒரு நாடு நல்லா இருக்குன்னா அந்த நாட்டுல அந்த அரசாங்கம் வந்து தெளிவா இருக்கணும்ல.
ம்.
அப்ப அந்த அரசாங்கம் தெளிவு இல்லாம இருந்துச்சுன்னா என்ன பண்ணிருதுன்னா, நேரங்காலம் சரியில்லை, நீங்களாம் பாவம் பண்ணிருக்கீங்க, உங்களுக்கு இன்னும் இப்படித்தான் இருக்கு, உங்களுக்கு வெள்ளம் வரும், நீ செத்து போவீங்க, நீ அழிஞ்சு போவீங்க அப்படின்றதுக்கு பயன்படுத்தப்படுகின்ற சொல்லாடல்ன்றாரு புத்தன் அந்த காலத்துல சொல்றாப்புல.
ஓ. ம் ம்.
அதே உண்மையும் கூட.
கண்டிப்பா.
இப்ப யோசித்து பாரு, நமக்கான உரிமைகள் கிடைக்கணும்.
ம் ம்.
அப்ப உரிமைகள் மறுக்கப்படுது, நீங்க போராடுறீங்க.
ஓகே.
அப்ப நேரம் வந்தவங்க உங்களுக்கு பார்த்து சொல்லு, நீ என்ன இந்த மதுரைக்காரா, இங்க இந்த லெவலில் நீ பிறந்திருக்கியா, இப்படி பிறந்திருக்கியா, உனக்கு அப்படித்தான் உன் தலையெழுத்து, உனக்கு சிக்கலா வரும் அப்படின்னா நீங்களே ஆப்பாயிடுறீங்களா? ஓ தலையெழுத்து.
முயற்சி பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லையே.
அதை போய் யார்கிட்ட சொல்றாங்க? இளம் தளிர்கள்ட்ட. அழுகுதுங்க அதை பிள்ளைய நான் என்ன சொல்றேன்னா, அவனை கூப்பிட்டு பிடிச்சி உள்ள போய் போடுறேன், நான் போட்டுருவேன் உள்ள.
குழந்தைங்க அழுக ஒரு குற்ற உணர்ச்சிக்கு ஆளாக்குறாங்க.
இன்னைக்கு எப்படின்னா அந்த ஊனமுற்றோர் இருக்காங்க பார்த்தீங்களா, சிறப்பு திறனாய்வர், அவங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க.
ஆமா, அவங்க டிசம்பர் 3. ஆமா ஆமா, தீபக் ராஜா.
அது மட்டும் இல்லாமல் நான் உங்களுக்கு தான் முத முத சொல்றேன், உங்க தொலைக்காட்சியில் நானும் இவங்களை பற்றி எல்லாமே விசாரிச்சேன்.
ம். சரி.
அவன் என்ன பண்றாங்க அங்கே, அவங்க திருப்பூர்ல வச்சிருக்காங்க, கேள்விப்பட்டீங்களா? கேள்விப்படலையா?
ஆமா, திருப்பூர் ஆசிரமம் இருக்கு.
அங்கே அவன் நம்ம ஊர் வந்து நம்ம ஊர் பக்கத்தில் இங்கே தான் என்னடா பண்றேன்னு விசாரிக்கும் பொழுது அவங்க நேர்ந்த நண்பர்களே எல்லா தஸ்தாவஸ்துகளை பூரா வந்து
ம். சரி. நண்பர்களுமே காடி சொல்லிட்டாங்களா எல்லாமே?
உள்ள இருந்து எல்லாம் எடுத்து அதனால வர்றேன், அப்பெல்லாம் வரமாட்டேன். ஹாஸ்டல்ல செட்டில் ஆகி அங்கே இருக்கிறதே பிறப்பிட்டு போனது.
சரி.
இப்போ அங்கேருந்து பிறப்பிட்டு வர்றதுக்கு என்னன்னா, இவங்க போட்டாக்கிட்டுலாம் எடுத்துட்டாங்க. முக்கியமான நடிகையோட போட்டாவே இருக்கான் சேர்ந்து.
என்ன சொல்றீங்க?
ஆமாங்க, இவன் பயங்கர சேட்டக்கார பையில இருந்துக்கிறாங்க. நம்ம தெரியாம நம்ம மனசுக்கு அதுக்குத்தான் நான் உங்களுக்கு சொன்னேன்.
காமத்தின் வழிதான் உச்சத்தில், காமத்தின் வழியாகத்தான் கடவுளை அடையும்னு சொல்லும் போதே யோசிச்சிருக்கணும்.
அப்ப யோசிச்சுக்கல, அவன் இன்னொன்னு சொன்னேன், அதை நான் வந்து சொன்னா நீங்க ரொம்ப யோசிப்பீங்க.
சரி.
கட்டிலில் தாம்பத்தியம் ஆன்மீகத்தோடு அணுகுவது எப்படி, அவன் எழுதின புத்தகங்க பொடிபட்டு இருக்குங்க.
ஆ.
புத்தகத்தை பாரு, கட்டிலில் தாம்பத்தியம் ஆன்மீகத்தோடு அணுகுவது எப்படி.
ம்.
கரெக்டா யோசிச்சு பாருங்க, எப்படிலாம் பிறப்புறாங்கன்னு பாருங்க.
யோசிச்ச விஷயம். ஓகே ஓகே. இறுதியா ஒரு கேள்வி. இப்போ அவர் கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்குதா? அப்படி என்ன ஆதாரங்கள் சிக்கி இருக்கிறது?
இல்ல, அதாவது கைதி வந்து உறுதியாயிருச்சு.
சரி.
இப்போ அவர் வந்து இவர் தெரிஞ்சு போச்சுங்க சிக்கல் வரவுமே அவர் அந்த டாக்டரேட் வாங்கின அந்த சிறப்பு அந்த திறன் கொண்ட அந்த ஐயா பேசவுமே பயந்து போயிட்டேன்.
ம். ம்.
இது சிக்கல் பெருசாயிருச்சு, அப்பயே பரவிருச்சா.
அவன் இன்னமும் கூட அவன் பேசுற பேச்ச பார்த்தா, நான் எதுக்கு ஓடி ஒளியணும், நான் வந்து நான் பேச என்ன தப்பு இருக்குன்னு பேசிட்டு தானே. ஆனா ஆணவ மாத்திரம் பேசுற மாதிரி தெரியுதே.
இப்போ நித்யானந்தா வந்து எங்கன்னா சரண்டர் ஆனாப்லையா, தனியாக எனக்குன்னு ஒரு நாடே உருவாக்குன்னு சொன்னான்ல.
இல்ல. ஆமா ஆமா.
ஏன்னா பெரிய பெரிய ஆட்கள்
நாளை மகாவிஷ்ணு ஒரு நாடு உருவாக்குறோம்.
எல்லாம் லிங்க் வச்சிருது. எந்த லிங்க்னு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
சரி சரி
கரெக்டாக அந்த லிங்க்ல இந்த தம்பி இருக்கிறேன், இவனும் பல லிங்கை போட்டு வச்சிருக்கிறேன் பல பேரை, அந்த தைரியத்தில் பேசுறேன்.
சரி. ஓகே.
ஆனால் இது தமிழ்நாடு, அதனால நிச்சயமாக வந்ததுமே அவனை வந்து சோழியை முடிக்கிறது.
ம்.
இப்போ அவன் எப்படி தெரியும்ல, அந்த பையன் அவன் ஃபுல்லாக RSS லிங்கோட இருக்கிறான் நித்யானந்தா.
ம். ஓ ஆ ஆ ஓகே.
அதனால அவனை நெருங்க முடியல. அது உண்மையான நான் இதை உங்களுக்கு சொல்கிறேன் கேட்டேன்.
ம்.
அவன் வந்து வெளிநாடுகளெல்லாம் போகலை.
சரி சரி. நாளை இப்போ அவரு இவரும் அப்படி இருந்தா, இவரும் அப்படி இருந்தா என்ன பண்ணுவீங்க?
இப்போ எப்படி விட்டான்ல பையன், இப்போ எப்படி விட்டான், இவனை கொஞ்சம் விட்டுருந்தேன்னு வச்சுக்கோங்க, ஒன்றுமே பண்ணியிருக்க முடியாது.
ஆ. சரி சரி.
இப்போ பாருங்க, நீங்க சொன்னீங்க அவன் இவனுக்கு ஆதரவு வர்றது பூரா யாரு?
இவர் தனி நாடு ஆரம்பிச்சுவாரா? பிஜேபி கட்சி தான் முழுக்க முழுக்க வரும்.
BJP, RSS.
ஆமா ஆமா.
அந்த மாமி யாருன்னு நினைக்கிறீங்க? RSS training எடுத்த மாமி தானே. அந்த மாமி கோவமே அதான் கிடையாது. RSS என்ன சம்பந்தம்?
மாமியோட பேரனா என்ன அவரு?
அப்படிதான் நினைக்கிறேன், அப்படிதான் நினைக்கிறேன். அது என்ன கேக்குது பார்த்தீங்களா? RSS இதுக்கு என்ன சம்பந்தம்?
பிஜேபி கட்சி தான் முழுக்க முழுக்க வரும்.
BJP, RSS.
ஆமா ஆமா.
அந்த மாமி யாருன்னு நினைக்கிறீங்க? RSS training எடுத்த மாமி தானே. அந்த மாமி கோவமே அதான் கிடையாது. RSS என்ன சம்பந்தம்?
மாமியோட பேரனா என்ன அவரு?
அப்படிதான் நினைக்கிறேன், அப்படிதான் நினைக்கிறேன்.
ஆ.
ஃபர்ஸ்ட் கொஸ்டின் அதே அதனால தான் வைக்குது.
ஆமா ஆமா ஆமா.
நான் இந்த தருணத்தில் வந்து நிச்சயமா நீ கேட்ட கேள்விக்கு நான் சொல்றேன், இவர் கைது செய்து உண்மையிலே சிறையில் அடைக்க வேண்டும் என்பது தமிழக மக்களுடைய ஒவ்வொருடைய எண்ணம்,
ம். ஓகே. சரி.
நினைப்பு அதுதான். ஆனால் இது வந்து ரொம்ப இந்த பள்ளி கல்வித்துறை ரொம்ப கவனமாக இருக்கணும். நான் அந்த நேரத்தில் நான் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னு சொல்றேன்னா, முக்கியமான கருத்து உங்களுக்கு தெரியும், நான் இங்கே பேட்டி கொடுத்துருக்கேன்.
புரியுது. ஓகே.
ஒரு காலத்தில் வந்து தினமலரை வந்து நாங்கள் ஃப்ரீயாக கொடுக்குறோம்னு கோயம்புத்தூர்ல எல்லா பள்ளிக்கூடத்திலும் போட்டாங்க.
ம்.
நீ அக்செப்ட் பண்ணி வாங்கினா அப்ப நாங்கள தின மலம் சொல்லி நாங்க போராடணும், தீ வச்சு எரிச்சோம்.
ஆமா. மறுக்க ம்.
எனக்கெல்லாம் எரிக்கும் போது கையில பட்டுருச்சு. இங்க நம்ம மதுரையிலேயே பெரிய போராட்டம், அதுக்கு பின்னாடி பின்வாங்கிட்டாங்க.
ம். ம். சரி.
அது மட்டும் இல்லாமல் SK Prabhakaran அப்படின்றவரை TNPSC தலைவராக வந்து அறிவிச்சாங்க. கடைசியை பார்த்தா இந்த பையன் சங்கி பயலா இருந்திருக்கிறேன்.
ஓ!
அதெல்லாம் நமக்கு தெரிஞ்சு போய் இங்கே இது நம்ம அரங்கத்துல பேசியிருக்கிறேன்.
ஆமா, ஆமா.
இப்ப இப்ப வைக்கக்கூடாது.
ஓ! கடந்த கடந்த காலத்துல.
உடனே தமிழக அரசாங்கம் அவனை வெளியேற்றிருச்சு. அப்ப இன்னைக்கு வந்து நம்ம மக்கள்லாம் இப்ப போராடி எல்லா செய்தி வெளியே வரவுமே ஒரு சாதாரண ஒரு மாற்று திறனாளி இதை வெளியே கொண்டு வந்திருக்கிறார். இது ஒரு பெரிய வரலாறு. இன்னைக்கு வந்து தமிழக முதல்வரே வந்து சொல்றாரு, மிகவும் கவனமாக, அது குறிப்பாக பள்ளி கல்வித்துறையில இது மாதிரியான கலிசடைகள் யாரும் உள்ள வராத அளவுக்கு, அது சங்கிகள் எங்கனுமே தலை தூக்காத அளவுக்கு. ஏன்னா நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம், தொடர்ந்து நான் வந்து வலியுறுத்திக்கிட்டே இருக்கிறேன். கடந்த 10 ஆண்டுகள அண்ணா திராவிட முன்னேற்ற காலத்தில் நிறைய சங்கி பயலுக IAS அதிகாரி, IPS அதிகாரி பெரிய பெரிய இலாக்கால போய் உட்காந்துட்டாங்க. ஏன் கல்வித்துறையில கூட உள்ள போய் பெரிய இலாக்கால உட்கார்ந்துருக்கலாம், அவர் இல்லாம உள்ள வர முடியாதுல்ல.
ஓகே, ஓகே. ஆமா.
அப்ப அவர்களை எல்லாம் சரியா கண்டுபிடிச்சு அவங்க மேல கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான்.
மதுரையில கூட பார்த்தீங்கன்னா, சங்கராச்சாரிய வருகைக்கு சிறப்பு ஏற்பாடு பண்ணியிருந்தார் இல்லையா ஒரு அதிகாரி.
ஆம், பயங்கரமான பெரிய விஷயம் இல்ல.
ஆமா.
ஏன் இதுக்கே இன்னைக்கு விநாயகர் சதுர்த்திக்கே வந்து நீ ஒரு நோட்டீஸே போட்டாங்க கவர்மெண்ட், பள்ளிக்கூடத்தில் இந்த உறுதிமொழிலாம் ஏற்க வேண்டும்னு.
ம். ம்.
அப்புறம் நம்ம மாதிரி ஆளுகள்லாம் போராடினதுமே அதை பேக் எடுத்துட்டாங்க.
ஓ! அப்படியா? சரி, சரி, சரி.
எங்க கட்சியோடைய சார்ந்த வன்னியரசு அவர்களே அவர் பதிவு 2 நாளைக்கு முன்னாடி போட்டிருப்பாப்புல.
சரி, சரி.
அது மாதிரி தொடர்ந்து இது மாதிரியான சிக்கல்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அது வந்து அப்ப நமக்கு ரைட்டா நமக்கு வழியை தருகிறது. ஆனால் கவனமாக எப்படின்னா ஒரு மாற்றுத்திறனாளியாக இருந்து நீங்க சொன்ன மாதிரி அதே பாயிண்டோட முடிச்சுக்கிடுவோம். 2 கண்கள் இருக்கிற நம்மளே கூட்டுப்பயலா இருக்கிறோம். அங்க இருந்து பல பேருக்கு கண் இருக்குது, வாத்தியார்களுக்கு கண் இருக்கு, நமக்கு கூட கண் இருக்குது.
ம். ம்.
ஆனா நமக்கு கூட அந்த பார்வை சரியா இருக்கான்னு நமக்கு தெரியல. ஆனா கண் பார்வையற்ற அந்த மாற்றுத்திறனாளிக்கு ஒரு தொலைநோக்கி பார்வையோடு இப்போ வந்து பாடுபட்டு இன்னைக்கு அதை வெளியில கொண்டு வந்திருக்கிறார்ல. சப்போஸ் அந்த இடத்துல அவர் எதிர்த்து பேசாம இருந்திருந்தா இது வெளியே வந்திருக்காதுல்ல, நமக்கு யாருக்குமே தெரியாம போயிருக்கும்ல.
நிச்சயமா. மகாவிஷ்ணு பிடிபட்டிருக்க வாய்ப்பு இல்லையே இப்ப.
அது உண்மையிலே வந்து இந்த நேரத்துல வந்து என்மானம் பெரிதல்ல, தமிழர்களின் தன்மானமே பெரிதென கிளம்பிய தந்தை பெரியார் கிடைத்த வெற்றியாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். விடுதலை சிறுத்தையுடைய இளைஞரணி பார்க்கிறது. அந்த வகையில் அந்த டாக்டர் படித்த அந்த ஆசிரியர் சங்கர் என்று நான் எண்ணுகிறேன்.
ம்.
அவருக்கு வந்து உண்மையிலே வந்து பாராட்டுக்களை நம்ம arakalagam தொலைக்காட்சி மூலமாக நாங்கள் தெரிவித்துக் கொள்வதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம்.
நிச்சயமா. ஒரு கூர்மையான, அதாவது பகுத்தறிவு சார்ந்து, சமூக நீதி சார்ந்து, சமத்துவத்தை இன்னும் சொல்லப்போனா இந்தியாவிலேயே ஒரு கல்விக்கு வழிகாட்டக்கூடிய கல்வி அந்தஸ்தில் முதலிடம் வகிக்கக்கூடிய தமிழ்நாட்டிலே இதன் நிலைமை என்றால் மற்ற மாநிலங்களில் சொல்லி அப்படி இருக்கிற பொழுது இப்படியான விஷ கருத்துக்களை பரப்ப விடாமல் தடுப்பது உங்களை போன்ற முற்போக்கு சக்திகளுக்கும் கடமை உண்டு.
சரியான பாயிண்ட்.
அதைத்தான் நீங்க விமர்சனம் முன் வச்சுக்கிறீங்க. அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்காக நேரம் ஒதுக்கி நன்றி.
நன்றி நன்றி.